நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சிங்கிள் பேரண்ட், சிங்கிள் பேரண்டா இருக்கிறவங்க ஒரு நாள் அந்த பிள்ளையோட பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது அந்த மகள் வந்து அந்த தாய்க்கு கீழ்ப்படியலை, பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசுறாங்க. கடைசியில அந்த அம்மா அழுதுகிட்டே போறாங்க. அழுதுகிட்டே போகும்போது நான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன், ஏன் ஆண்டவரே, இந்த அம்மா கஷ்டப்பட்டு கணவன் இல்லாம இந்த பிள்ளையை வளர்க்குது, ஆனால் இந்த பிள்ளை அந்த அம்மாவுக்கு கீழ்ப்படிய மாட்டேங்குது, என்ன காரணம்? ஆவியானவர் சொல்றாரு, முதல்ல அவங்க அம்மா எனக்கு கீழ்ப்படியணும், அப்பதான் அவ பிள்ளை அவங்களுக்கு கீழ்ப்படியும். நீ வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன். நீ தேவனுக்கு கீழ்ப்படியாம உன் பிள்ளைகள் உனக்கு என்ன செய்யாது? கீழ்ப்படியாது. உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் தான் உங்க பிள்ளைக்கு போகும். நாம சரியில்லாம நம்ம பிள்ளைகள் கண்டிப்பா என்ன ஆகாது? சரியாகாது. அதையும் தாண்டி அது சரியா இருக்குதுன்னா கர்த்தருடைய பெரிய கிருபை. அல்லேலூயா.